அதாவது 250 ரூபா வாடகை, 750 ரூபா மெயின்டெனன்ஸ், ஃப்ரீயா வீடு கொடுத்தாங்க. இப்போ பாருங்க, வந்து நீங்க எதுக்காக போராடுறீங்க? வீட்டுக்காக வீடு இல்ல, வீட்டுக்காக போராடுறாங்க.
வீட்டுக்காக இருக்கிற இடத்துக்காக போடுறோம்.
உங்களை வந்து என்ன சொன்னாங்க? அதாவது விடியல் அரசு மக்களை வஞ்சிக்கும் அரசு, மக்களுக்காக சேவை செய்யாத. நீ காசு கொடுத்தா காசு ஆயிடும் அம்மா, ஒண்ணும் பண்ண முடியாது. நம்மளோட ஜீவனம் பண்ணணும், நம்ம இருக்கணும், நம்ம இருப்பிடத்திற்கான வேலையை செய்து கொடுக்கணும் ஆத்மார்த்தமா. அதாவது அரசியல் அப்படின்ற விஷயத்துல பல கட்சிகள் உள்ள வந்து பொய்யான விஷயத்தை அடையாளப்படுத்துறாங்க. அம்மாவுடைய திட்டங்கள் எல்லாம் முடக்கப்பட்டிருக்கு. அம்மாவுடைய திட்டங்கள் அத்தனையும் வந்து பிள்ளைகளுக்கான லேப்டாப், சைக்கிள், உபகரணங்கள், அவங்களுடைய ட்ரெஸ், நோட்டு எல்லாம் முடக்கப்பட்டிருக்கு. அந்த மானியங்கள் எல்லாம் முடக்கப்பட்டிருக்கு. நீங்க வேலைக்கு போனீங்கன்னா ஒரு ஸ்கூட்டி கொடுத்தாங்க. இந்த 4 வருஷத்துல அதெல்லாம் கிடையாது. அந்த ஏரியாவை உடனே அப்புறப்படுத்தி கிளீன் பண்ணி கொடுக்குறாங்கல்ல, சுத்தப்படுத்தி கொடுக்குறாங்கல்ல, பண்ண முடியுமா முடியாதா? ஏன் பண்ணல? ஏன் பண்ணல? ஒரு ரோடு முதலமைச்சர் பாஸ் பண்றாரு அப்படின்னு சொன்னா உடனே 100 பேர் அங்க பெருக்கி வாரி மொழி கிளீன் பண்ணி போட்டு அதுக்கு குடில் போட்டு எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. கொடுக்குறாங்களா இல்லையா? அப்போ நம்ம வந்து கேட்டாலும் செய்யாத இந்த விடியாத அரசை நீங்க வரும் தேர்தல் 26 யார் உங்களுக்காக நிக்கிறாங்களோ, அம்மாவுடைய திட்டங்கள் நம்மளுக்கு திரும்பி கிடைக்கணும், தாலிக்கு தங்கம் கிடைக்கணும், திருமண உதவி கிடைக்கணும், கூட்டி மானியம் கிடைக்கணும். edapadiyar கொண்டு வந்த அத்தனை திட்டங்களும் பிள்ளைகளுக்கு யாருமா கொடுப்பா? 7% இடஒதுக்கீடுல மருத்துவ கனவு யார் கொடுப்பாமா? அம்மா மினி கிளினிக் எங்க போச்சு? 2000 மினி கிளினிக் எங்க போச்சு? எல்லாமே வந்து பூஜ்ஜியத்துல இருக்கும். வரி சுமை எல்லார் மேலே கடுமையான விலைவாசி ஏற்படும். நான் அரசியல் பண்றதுக்காக எடுத்து இதை வந்து உங்ககிட்ட கொடுக்கல. ஒரு வாழ்வாதாரம் அன்னைக்கு வந்தோம், நைட்டு பார்த்தோம், பாதிப்பு, கடுமையான பாதிப்பு. ஒரு ஆளுங்கட்சி இதை அன்னைக்கே செய்யணும், அன்னைக்கே உங்களுக்கான நிலையை செய்து கொடுத்துருக்கணும். செய்ய தவறுது, பாரபட்சம் பாக்குது. இங்க வீடு பத்தி எரியுது, அங்க வந்து கொளத்தூர் தொகுதியில வந்து பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எல்லாம் கும்மாளம் போட்டதெல்லாம் டான்ஸ் ஆடுறதெல்லாம் நம்ம உறவுகள் நான் அதை கொச்சைப்படுத்த விரும்பல. நம்மளுக்கு முதல்ல வந்து அந்த வேலைக்கு இன்னைக்கு இந்த நேரம் எல்லாம் இதெல்லாம் கிளீன் பண்ணி சுத்தமா கிளீன் பண்ணி கொடுத்து பண்ண முடியும்னா முடியும், சாத்தியம்னா சாத்தியம். பண்ண முடியும்னா இதெல்லாம் அப்புறப்படுத்தி 2 ஜேசிபியோ ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணி மேன் பவரை போட்டு ஒரு 100 பேரை போட்டு உங்களுக்கான வேலையை செஞ்சு கொடுத்துருக்கணும். நிறைய பாதிப்பு, கடுமையான பாதிப்பு. ஒரு 20 17 வீடு, 20 வீடு இல்லை, 20 வீடு ஒரு ஹாஸ்பிட்டல் ஷீட் போட்டு நீங்க இருக்கிற என்ன பொசிஷன் இருக்குமோ அதை உங்களுக்கு கொடுத்துருக்கணும். ஒரே நாள்ல பண்ணுவோம். சினிமா செட்டு போட்டு பண்றாங்கல்ல, சினிமா ஷூட் நடத்துறாங்கல்ல, அப்ப ஏன் பண்ணக்கூடாது? ஏன் பண்ண முடியாது?
எங்களுக்கு கேட்க யாரும் இல்ல சார், எங்களுக்கு கேட்க யாரும் இல்ல.
அதுதான் அதற்கான வேலையை
அதான் உண்மை. எங்களுக்கு யாரு செய்யறாங்களோ அவங்களுக்கு தான் சார் ஓட்டு.
ஓட்டு.
எங்களுக்கு யார் செய்யறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு.
நீங்க நல்ல நல்ல விஷயத்த நல்ல முடிவு பண்ணுங்க, சரியா?
அதுதான் சார் சொல்றேன்.
நல்லா அம்மாவுடைய திட்டங்கள்,
எங்களுக்கு யாரு முன்ன வந்து செய்யறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு. இல்லைன்னா வேற யாருக்கும் கிடையாது.
edapadiyarுடைய சாதனைகள், அம்மாவுடைய திட்டங்களை நம்ம பாதுகாப்பு யார் உங்களுக்கு கொடுக்குறாங்களோ அவங்க இல்லைங்க கூடுங்களேன்.
அதுதான் சார் சொல்றேன்.
எங்களுக்கு யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் சார்.
வாழ்த்துக்கள்மா. இந்த ஒரு பொருளால உங்க வாழ்வாதாரம் உயர்ந்துடாது. நீங்க உழைச்சாதான் சாப்பாடு. சரியா? உங்களுக்கு பாதுகாப்பா எந்த அரசு இருக்கோ அந்த அரசு நீங்க கூட நில்லுங்க. சரியாம்மா? பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, பிள்ளைகளுக்கு புரியல, அதனால அவங்களுக்கு எல்லாம் எடுத்து சொல்லுங்க. திருப்பியும் நம்மளுக்கு அம்மா அத்தனை திட்டங்கள், அம்மாவோட திட்டங்கள், edapadiyar அரசு 26ல அமைவது உறுதியால மாற்று கருத்து கிடையாது. மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு நம்ம தெளிவா இருப்போம். அதுக்கு உயிரோட்டம் கொடுங்க. நீங்க எல்லாம் சேர்ந்து உயிரோட்டம் கொடுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள